பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைமையின் அறிவுறுத்தலின் பேரில் சிந்தூர் ஆபரேஷனின் வெற்றியை கொண்டாடும் விதமாக திருச்செந்தூர் சட்டமன்றம் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இன்று தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் வெற்றி பேரணி நடைபெற்றது. பாரதிய ஜனதா கட்சி சார்பாக பொதுமக்களுக்கும் தேசபக்தர்களுக்கும் அழைப்பு விடுவித்திருந்தோம். ஏராளமான பெண்களும் பொதுமக்களும் தேசபக்தர்களும் கலந்து கொண்டார்கள். தேசிய கொடியை கையில் ஏந்தி நமது இராணுவ வீரர்களுக்கும் இந்த வெற்றிக்கு காரணமாக இருந்த பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கும் வாழ்த்துகள் தெரிவிக்கும் கோஷத்தோடு இன்று திருச்செந்தூர் நகரிலிருந்து கடற்கரையில் எம்பெருமான் முருகனின் சன்னதி முன்பாக அனைத்து அனைவரும் கோஷத்தோடு கிளம்பி வந்தார்கள். தீவிரவாதிகளின் கொடூர தாக்குதலில் இருபத்தாறு இந்தியர்கள் அநியாயமாக கொல்லப்பட்டார்கள். அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக நமது பாரத பிரதமர் சிந்தூர் ஆபரேஷன் என்று தனது நமது நாட்டின் குங்குமத்திற்கு எவ்வளவு கலாச்சாரம் எவ்வளவு வலிமை இருப்பது இருக்கிறது என்பதற்கு ஒரு முன் உதாரணத்தை காட்டுவதற்கு விதமாக ஒரு தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். முதல் கட்டமாக பாகிஸ்தானில் உள்ள ஒன்பது தீவிரவாத பயிற்சி கூடங்களை தகர்த்தெறிந்தார் நமது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். நம்ம வேற யாரையுமே நம்ம தாக்கல. அங்க நம்ம பண்ணது வந்து தீவிரவாதம் எங்க பயிற்சி அளிக்கிறாங்களோ அந்த இடத்த மட்டும் தான் தாக்கி இருந்தோம். ஆனா அதற்கு பதிலாக பாகிஸ்தான் அரசு நமது பொதுமக்கள் மீது காஷ்மீரில் தாக்குதல் நடத்தியிருந்தார்கள். இருபத்தி ஆறு பேர் ஏற்கனவே மரணமுற்று அந்த பெண்கள் கவலையுற்று இருக்கக்கூடிய நேரத்தில் பொதுமக்களையும் தாக்குவதற்கு வெகுண்டெழுந்த நமது பாரத பிரதமர் பாகிஸ்தானுக்கு நமது இராணுவம் மூலம் தக்க பதிலடி கொடுத்தார். வெறும் இருபத்தி ரெண்டு நிமிடங்களிலேயே பாகிஸ்தான் சரணடைந்தது. பாகிஸ்தானின் முக்கிய நகரங்கள் அனைத்தும் அவங்களோட ஏர்போர்ட்டு, அவங்க ட்ரோன் வச்சிருக்க கூடங்கள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டது. வெறும் இருபத்தி ரெண்டு நிமிடத்தில் ஒரு போரை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய சக்தி நமது பிரதமர் பாரத பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்களுக்கு இருக்கிறது என்பதை உலகுக்கு உணர்த்தி இருக்கிறது இந்த சிந்தூர் ஆபரேஷன். அந்த வெற்றியை இன்னைக்கு தூத்துக்குடி தெற்கு மாவட்ட பாரதிய ஜனதா சார்பாக நம்ம திருச்செந்தூரில் எம்பெருமான் முருகன் சன்னதி முன்பாக கொண்டாடி இருக்கிறோம். அனைத்து மக்களும் இங்கே வந்து மிகுந்த வெற்றி கிளப்போடு கொண்டாடினார்கள். இந்த நிகழ்ச்சியில் ஒரு முக்கியமான ஹைலைட் என்னன்னா, நாங்கள் எல்லாருக்கும் அழைப்பு கொடுத்திருந்தோம். பக்கத்தில் உள்ள மீனவ கிராமத்திலிருந்து, அமளி நகர்ல மீனவ சகோதரர்கள் தங்களது படகுகளில் தேசிய கொடி ஏந்தி பிரதமர் படத்துடன் வந்து அவர்களும் இந்த வெற்றி கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டது இது ஒரு முத்தாய்ப்பாக அமைந்தது. அவர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு கொள்கிறேன். நன்றி.